வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கும் மேல் இந்தோனேசியா நாட்டில் முதலீடு செய்துள்ள பொன்முடி குடும்பத்தின் சொத்து மதிப்பு 500 கோடிகளை தாண்டும் என்று கூறி மலைக்க வைக்கின்றனர். இது தொடர்பாக வெளியாகி இருக்கும் பொன்முடி குடும்பத்தின் சொத்து பட்டியல் எந்த ஒரு மனிதனையும் வாய்ப்பிழக்க வைக்கும். அந்த சொத்து பட்டியல் குறித்து பார்ப்போம். பொன்முடி குடும்பத்திற்கு சொந்தமான நிறுவனங்களாக 13 கோடி ரூபாய் மதிப்புடைய எவர் ஸ்மைல் என்டர்பிரைசஸ் லிமிடெட், 1 கோடி ரூபாய் மதிப்புடைய சிகா ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட், 73 கோடி ரூபாய் மதிப்புடைய blossoms life hospital private limited, 18 கோடி ரூபாய் மதிப்புடைய Surya Siga hotels and resorts private limited, 11 கோடி ரூபாய் மதிப்புடைய ப்ளூம் கனா பிரைவேட் லிமிடெட், 100 கோடி ரூபாய் மதிப்புடைய PTE Indonesia pesticide company private limited, 12 கோடிகள் மதிப்புடைய கயல் பொன்னி ரைஸ் மில், 75 கோடி ரூபாய் மதிப்புடைய சூர்யா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், 70 கோடி ரூபாய் மதிப்புடைய KM speciality hospital, 72 கோடிகள் மதிப்புடைய ப்ளூம் ஹெல்த் கேர், 14 கோடி ரூபாய் மதிப்புடைய ப்ளூம் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல், 17 கோடி ரூபாய் மதிப்புடைய universal business ventures private limited என்று தலை சுற்ற வைக்கிறது பட்டியல். அதுபோக 41 கோடியே 90 லட்சத்திற்கு வைப்பு தொகை, துபாய் ஸ்டார் ஹோட்டலில் முதலீடு, பொன்முடியின் உதவியாளர்களான அன்பு, ரவி, கார்த்திகேயன் மற்றும் ரவிசங்கர் பெயர்களில் 40 இடங்களில் சொத்துக்கள், பொன்முடியின் மனைவி விசாலாட்சியின் சொந்த ஊரான ஆந்திர மாநிலம் சித்தூருக்கு அருகே பாகலா எனும் இடத்தில் 300 ஏக்கர் மாந்தோப்பு என கிட்டத்தட்ட 580 கோடி ரூபாய் மதிப்பிற்கு பொன்முடி குடும்பத்திற்கு சொத்துக்கள் இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இவற்றில் பெரும்பாலானவை 2006 2011 திமுக ஆட்சி காலத்தில் வாங்கப்பட்டவை. இதை அப்போதே கண்டறிந்த ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு தாங்கள் பதவியேற்ற கையோடு 2011ஆம் ஆண்டு பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீது வருமானத்திற்கு அதிகமாக 300 கோடி ரூபாய் மதிப்பிற்கு சொத்துக்கள் சேர்த்ததாக சொத்து குவிப்பு வழக்கு தொடர்ந்தது. அதுபோக பொன்முடியின் மூத்த மகனான தற்போதைய திமுக எம்பி கௌதம சிகாமணி மீதும் வழக்கு தொடரப்பட்டது. 2006 2011 ஆட்சி காலத்தில் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி தனது மகனுக்கு விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் 5 செம்மண் குவாரிகள் அமைக்க அனுமதி அளித்தார். அந்த குவாரிகளில் அரசு அனுமதிக்கப்பட்ட அளவை விட 5 மடங்குகள் அதிகமாக மண் வெட்டி எடுக்கப்பட்டது. அதன் மூலம் அரசுக்கு 50 கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பீடு ஏற்படுத்தியதாக அந்த வழக்கில் கௌதம சிகாமணி மீது குற்றம் சாட்டியதோடு அரசு பொறுப்பில் இருந்து கொண்டு முறைகேடாக தனது குடும்பத்தினர் பயனடையும் வகையில் செயல்பட்டதாக பொன்முடி மீதும் வழக்கு பாய்ந்தது. முதலில் விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்திலும் பிறகு வேலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் பல ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்டு நடந்து வந்த இந்த வழக்கு திமுக ஆட்சி அமைந்ததும் போதிய ஆதாரங்கள் இல்லை என தள்ளுபடி ஆனது. திமுக ஆட்சி நடைபெறுவதாலேயே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கில் போதிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்று அப்போதே சர்ச்சை எழுந்தது. அதே பாணியில் கௌதம சிகாமணியின் செம்மண் குவாரி முறைகேட்டு வழக்கையும் வாபஸ் பெறுவதாக திமுக அரசு உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கவே அதை நிராகரித்த உயர்நீதிமன்றம் போதிய முகாந்திரம் இந்த வழக்கில் இருப்பதால் மேற்கொண்டு விசாரணை நடத்த உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது பொன்முடியிடம் முதற்கட்ட விசாரணையை முடித்துள்ள அமலாக்கத்துறை அடுத்தடுத்த விசாரணைகளில் ஆதாரங்களை வலுப்படுத்தி பொன்முடி மீது அதிரடியான நடவடிக்கை எடுக்கும் வேலைகளில் தீவிரமாக இருப்பதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.